Sairam வணக்கம். இன்றைய தினம் உங்கள் அனைவருக்கும் சிறப்பான நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு இன்றைய கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ தன் கணவனை அல்லது மனைவியை இழக்கப் போகிறார் என்பதை பிரசன்ன ஜோதிடத்தில் கூற முடியுமா guruji? அதாவது கணவன் இறக்கப் போகிறான் அல்லது மனைவி இறக்கப் போகிறார், இதை உங்களால் ஜோதிடத்தில் சொல்ல முடியுமா பிரசன்ன ஜோதிடத்தில் அப்படி கேட்குறாங்க. ஸ்ரீ ராகவேந்திர மகார் இருக்கார் இல்லையா, ராகவேந்திரர் என்ன பண்றாருன்னா, அவருடைய கடைசி காலகட்டம் வருது. வரும்போது அவர் என்ன செய்யறாருன்னா, ஜோதிடர்களை வர வைக்கிறார். வர வச்சு அவங்ககிட்ட சொல்றாரு, என் ஜாதகத்தை கணிச்சு கொடுன்னு. அப்போ மூன்று பேரும் மூன்று விதமாக கணிக்கிறாங்க. கணிச்சு ஒருத்தர் சொல்றாரு அறுபத்தெட்டு வயசுன்னு, ஒருத்தர் சொல்றாரு முந்நூறு வயசு, ஒருத்தர் சொல்றாரு எழுநூறு வயசுன்னு. அப்போ மூன்று விதமான வயதுகள் சொல்லப்படுது அவருக்கு. சொல்லும்போது அப்போ அவர் என்ன பண்றாங்க, சரி ஓகே போங்கன்றாங்க. அப்போ சிஷ்யர்களுக்கெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிடுது, என்னடா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வருஷம் சொல்கிறாங்களேன்னு. அப்போது ராகவேந்திரர் கடைசியாக வரும்போது அவருடைய சிஷ்யர்கிட்ட சொல்கிறார், இப்போது என்னுடைய சமாதி எழுதக்கூடிய நேரம் வந்துருச்சு, நான் ஜீவ சமாதி அடைய போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வருத்தப்படுறார். அப்போ சொல்கிறார், வந்தவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்கிறாங்களே, இத்தனை வயசு இருக்குது, முந்நூறு வயசு இருக்குது, எழுநூறு வயசு இருக்குன்னு, நீங்கள் எழுநூறு வயசு வய இருக்க வரைக்கும் வாழக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ராகவேந்தர் சொல்கிறார், நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, இந்த உடலுக்குண்டான, நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த உடலுக்குண்டான வாழ்க்கை இந்த வயது தான். என்னுடைய வாழ்க்கை முந்நூறு வருடம் கழித்து பிரபலம் அடையும், எழுநூறு வருடம் வரைக்கும் நான் இந்த ஜீவசமாதியிலிருந்து ஆசீர்வாதம் செய்வேன் அப்படின்னு ராகவேந்திரர் சொல்றாரு. ஓகேங்களா? இப்போ இதோடைய அர்த்தம் என்ன? ஒரு ஜாதகத்தில் ஒருவருடைய மரணத்தை தாராளமாக கணிக்க முடியும். பிரசன்ன ஜோதிடத்தில் எக்ஸாக்ட்லி இந்த நொடி அவர் இறப்பார்னு டைம் கூட கணிக்க முடியும். இதுதான் உண்மை. ஆனால் இந்த சாஸ்திர விதி என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தனுடைய மரணத்தை மட்டும் அவனுக்கு சொல்லாதன்னு சொல்லுது. நீ எதை கணித்தாலும் மரணத்தை கணிக்காதே. ஏன்னா மரணத்தை பற்றி தெரிஞ்சுட்டா அவன் வாழ்க்கையை இழந்துரும். ஒருத்தனை கூப்பிட்டு, பா நாளை காலை எட்டே காலுக்கு நீ சாக போகிற, ஓகே சந்தோஷமாக வாழ்ந்து காட்டினா சந்தோஷமாக இருப்பானா? அந்த மரண பயத்தில் அவன் வாழ்க்கையை எல்லாத்தையுமே இழந்துருவான், இருக்கிறதையும் கெட்டு குடிச்சாராயிடும். புரியுதுங்களா? அப்போது ஒருவருடைய மரணம்ன்றது அவனுடைய இழப்பு. இழப்புனா எந்த இழப்பு? இந்த சரீரம் மேலே வச்சிருக்கிற அந்த பற்று விட்டு இந்த சரீரத்தை விட்டு வெளில போகணும். எவ்வளோ உடம்பு நான் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தேன், இதை விட்டு நான் வெளில போகிறேனே, இது ஒன்று. ரெண்டாவது, என் குடும்பம், என் பொண்டாட்டி புள்ள, என் குடும்பம் எல்லாரையும், எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் விட்டு போகிறேனே, இது ரெண்டாவது.
எல்லாத்தையும் விட்டு நான் போகணுமா, இந்த உலக வாழ்க்கையில் நான் எவ்வளோ இருக்கு எனக்கு, எல்லாத்தையும் விட்டு போகணுமா அப்படின்ற ஒரு ஏக்கம். இது எல்லாத்தையும் விட்டுட்டு போக அவனால் முடியுமா? எவ்வளோ ஒரு மோசமான நிலை. ஆனால் அது இயற்கை வரதான் போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சும் ஏற்றுக்க முடியறதில்ல. அப்போது மரணத்தை கண்டிப்பாக கணிக்க முடியும், ஆனால் கணிச்சு சொல்லக்கூடாதுன்றது விதி. அப்போ எந்த ஜோசியர்கிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் அதை யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒன்று, அதை உட்காந்து ஈஸியாலாம் கணிச்சிட முடியாதுங்க, பெரிய வேலை இது, ஒரு மாஸ்டர் ஒர்க்கு, நீண்ட வேலை செய்தால்தான் சக்ஸஸ் ஆகும். ஆனால் அவ்வளோ பெரிய வேலை செய்கிற அளவுக்கு யாருக்கும் பொறுமையும் கிடையாது, யாரும் அப்படி பண்ணவும் மாட்டாங்க. சாஸ்திர சாஸ்திரம் தெரிஞ்ச ஜோதிடர்கள் யாரும் அப்படி கணிச்சு யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஓகேங்களா? sairam.